வண்டியில ஏறு.
இல்ல மாமா, பரவாயில்ல.
தனம், மாமா சொல்றேன்ல, ஏறு.
ம்.
மதனி,
ஆ ஆ
சாப்பிட்டீங்களா?
ம்
ம். அடடடடடா, கருவாட்டு குழம்பு வச்சிருக்கீங்க போல இருக்கே. ம், வாசம் தூக்குதே மதனி. ம், கொட்டகையில வந்து இருந்தாலும் மூணு வேளை கவுச்சி இல்லாம சாப்பிட முடியல. ஆ?
ம் இப்ப என்ன வேணும்? கருவாட்டு குழம்பு வேணுமா?
ஆஹா, நான் நல்லா சாப்பிட்டேன். வேற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வந்தேன். நாளைக்கு நாங்க எல்லாரும் குடும்பமா வெளியூர் போறோம். சிறுமலை பக்கத்துல ஏதோ ஒரு கிராமம். அண்ணன் எங்க எல்லாரையும் அங்க டூருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்காரு. எல்லாரும் துணிமணி எடுத்து வச்சு ஜாலியா கிளம்பிட்டு இருக்கோமா, அதான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
அம்மா, இவங்களும் நம்ம கூட டூருக்கு வராங்களா என்ன?
ஆ, ஏய், அது எப்படி வர முடியும்? அத்தைக்கும் அத்தை மகளுக்கும் தான் தண்டனை கொடுத்து கொட்டகையில உட்கார வச்சிருக்காங்களே.
மா,
அவங்களெல்லாம் இங்க விட்டுட்டு தாண்டி போவோம். ஆ
ஏமா வெறும் மூணு நாள் தான் போறோமா?
ஆ, இப்போதைக்கு மூணு நாள் சொல்லிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள கிளைமேட்டை பார்த்துட்டு ஒரு வாரமோ பத்து நாளோ ஆகலாம். யாருக்கு தெரியும்?
அம்மா, அவ்வளவு நாள் தங்குனா ஜாலியா இருக்கும்ல.
ஆமாண்டி, ஏற்கனவே நம்ம கொடைக்கானல் போனப்ப ஜாலியா இருந்துச்சுல, அந்த மாதிரி தான் இப்பவும்.
ம்.
சரி மதனி, ஒருவேளை மூணு நாளைக்கு மேல இருக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கும் சேர்த்து துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்ல. நாங்க போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி ஆகுறோம். ஏகப்பட்ட வேலை இருக்கு. வாடி.
ஏய், அந்த தலைவலி தைலம், அந்த ஸ்வெட்டர், அப்புறம் மாத்திரை மருந்து எல்லாத்தையும் சேஃப்டியா எடுத்து வச்சுக்கோடி.
ம் மாத்திரை, மருந்து, துணிமணி, பிரஷ். சரிம்மா, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன்.
ஆ ஆ
மா, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வெறுப்பேத்திட்டு போறாங்கன்னு பாருமா. அப்ப அந்த டூருக்கு நம்ம போக மாட்டோமா என்ன? நம்மள விட்டுட்டு எல்லாரும் போயிருவாங்களா?
ஹேய், எல்லாரும் இன்னும் இங்க தானே இருக்காங்க, யாரும் புறப்பட்டு போகலல்ல? நீ பேசாம இரு, இத நான் பாத்துக்கிறேன்.
நீ என்ன செய்வியோ தெரியாதுமா, நாமளும் அவங்க கூட போறோம்.
ம், சரிடி, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks மாமா.
தனோ.
ம் மாமா,
அது ஒன்றும் இல்லை, அது ஒரு வேலை விஷயமா வெளியே போன இடத்துல ஒரு சின்ன டென்ஷனு. அந்த டென்ஷனில் அதே யோசிச்சுட்டு வந்தேனா, அந்த நேரத்தில் நீ வந்து கடைக்கு போகணும் அது இதுன்னு சொன்னதும் கொஞ்சம் கோவப்பட்டு உன்கிட்ட பட்டு பட்டுன்னு பேசிட்டேன். அதை எதையும் மனசில் வச்சுக்காத.
ஐயோ மாமா, என்னை திட்டுறதுக்கும் கோவப்படுறதுக்கும் உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இதுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க மாமா.
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் தானோ.
சொல்லுங்க மாமா.
நீ சொன்ன மாதிரி தான் உன் அக்காவும் நானும் சேர்ந்து வாழ்கிறோம் வாழலை, ஒன்றா இருக்கோம் இல்லை, அது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள விஷயம். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு பழைய தனம்தான், நான் உன் மாமா தான்.
ம்
உனக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளு, உன் மாமா நான் இருக்கேன், சரியா?
ம் ஓகே மாமா.
நான் உன்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிரு.
ஐயோ மாமா, என்ன மாமா நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு அது இதுன்னு கேட்டுக்கிட்டு?
இல்லை, உன்னை திட்டினது மனசுக்கு கஷ்டமா இருக்கு, மன்னிச்சிரு.
ஐயோ மாமா, மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். Thank you மாமா.
<laughs> சரி, நீ உள்ள போ.
ம்
தனோ.
அக்கா. என்னக்கா?
அப்பப்பப்பப்பப்பா, மாமா மச்சினிச்சி பாசம் பொங்கி வழியுதே.
இப்ப அது பொங்கி வழிஞ்சா உனக்கு என்ன?
எனக்கு என்ன, நான் எதுவும் சொல்லலப்பா.
சும்மா உடனே எங்க மேல கண்ணு வைக்காத. அவரு என்னோட மாமா, நான் அவரோட மச்சினுச்சி. நான் அவர் மேல பாசம் வச்சிருக்கேன், அவரும் என் மேல பாசம் வச்சிருக்காரு.
ம்
இதுல நீ என்ன அப்பப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அம்மா தாயே, நீயும் உங்க மாமாவும் எவ்வளவு வேணாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசம் வச்சுக்கோங்க, உருகிக்கோங்க.
ம் ம் நாங்க அப்படிதான் உருகிக்குவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம்.
யார் வேண்டான்னு சொன்னா?
உனக்கு என்ன வந்துச்சு அதுல?
எனக்கு என்ன, நான் தான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல. ஆ போ, உன் மாமாவை நீயே கூட கட்டிக்க போ. யார் வேண்டான்னு சொன்னா?
ஆ, நிஜமாவா சொல்ற? அப்ப நான் மாமாவை கட்டிக்கிட்டா?
உடனே பிச்சிருவேன் உன்னை, போடி.
ம் ம்
கண்மணி,
ம்.
இன்னும் ஏன் இன்னும் ஏன் தூங்கல? என் செல்லம், என் தங்கம்.
ஆறுமுகம், என்ன இதெல்லாம்? அன்னைக்கு தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ பார்ட்டி கேட்டாங்க, அது இதுன்னு ஏதோ சொன்னீங்க.
ம்,
இன்னைக்கும் என்ன இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்க?
என்ன கண்மணி பண்ண சொல்ற? எனக்கு ஊரை முழுக்க நண்பங்களா இருக்காங்க. ஒருத்தனை என்னை பார்த்து பெரிய விட்டு மரம்நாட்டு பெரிய விட்டு மரம்நாட்டுன்னு போட்டு தொலைச்சி எடுத்தானுங்க கண்மணி. இல்லை, ஒருத்தருங்க மட்டும் பார்ட்டி கொடுத்துட்டு மற்றவங்களெல்லாம் எப்படியே கழட்டி விட்டா அப்படியே தப்பாவும் இல்லை. அதான் என்னை வந்து பார்க்குற எல்லா பயவளைக்கும் பார்ட்டி கொடுத்துட்டேன். கல்யாண பார்ட்டி பார்ட்டி கொடுத்துட்டேன். ஐயோ கண்மணி, என் மனசில் இருக்கிற உன்னை கல்யாணம் பண்ணதை நினச்சி கொண்டாடணும் இல்லை, அதான் தினமும் கொண்டாடிக்கிட்டே இருக்கு.
ஆறுமுகம், இந்த வாடை எனக்கு சுத்தமா பிடிக்கல.
வாடை பிடிக்கலன்னா மூக்கை பொத்திக்கு மூக்கை பொத்திக்கிட்டு தூ.